அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பான தகவல்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பான தகவல்களை இந்த காணொளியில் விரிவாக பார்ப்போம். அஸ்வெசும தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்ள AL-JAZEERA FM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைய தினம் அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பான முக்கியமான தகவல் ஒன்றை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் அஸ்வெசும டிசம்பர் மாத கொடுப்பனவு. அஸ்வெசும முதலாம், இரண்டாம் கட்டத்திற்குரியவர்களுக்கு டிசம்பர் மாத கொடுப்பனவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பன்னெண்டு எட்டாம் திகதி அன்று அவர்களின் அஸ்வெசும கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. இக்கொடுப்பனவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பன்னெண்டு பதினொன்றாம் திகதி அன்று உங்கள் வங்கிகளில் பெற்றுக்கொள்ள முடியும். உங்கள் கொடுப்பனவு வந்துள்ளதா என்பதனை பார்வையிட டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கினை கிளிக் செய்து பார்க்கவும். புதிய தகவல்கள் வந்தவுடன் உங்களுக்கு அறிய தருவதற்கு நாங்கள் தயாராக உள்ளோம். அந்த வகையில் நீங்கள் அஸ்வெசும தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்ள AL-JAZEERA FM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.